வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு முக்கியமான தகவலை பற்றி சிந்திப்போம். அதாவது மலச்சிக்கல் தீர வழி என்ன? உயிர்களுக்கு, முக்கியமாக மனிதர்களுக்கு ஏராளமான சிக்கல்கள் நாள்தோறும் வரும். அதை துணிவோடு எதிர்கொள்ளணும், அதை சமாளிக்கணும், தீர்க்கணும். அதுதான் அறிவுடைமை. இப்போ மலச்சிக்கல் ஒருவருக்கு வந்தால் பெரிய சிக்கல். காலையில் முதல் வேலையாக பல் துலக்கணும், மலம் கழிக்கணும். அப்படி சில பேருக்கு அதில் சிக்கல்கள் வரும். ஒரு சிலர் அதுக்கு ஏதாச்சும் செய்வாங்க. காலையில் புகைப்பிடிக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்கும். காலையில் சூடாக ஏதாச்சும் பானங்கள் குடித்தால் மலம் எளிதாக வெளியேறும். இப்படி ஒரு சிலருக்கு ஒரு மாதிரியான நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் இருக்குது. அப்புறம் இன்னும் பல தீர்வுகள் இருக்குது. இயற்கை மருத்துவ முறையில், ஆங்கில மருத்துவ முறையில் இந்த மலச்சிக்கலுக்கு பல தீர்வுகள் இருக்குது. சமீபத்தில் ஒரு பெரியவர் சொன்னார், நான் சில ஆண்டுகளாக இந்த மலச்சிக்கல் பிரச்சனையில் இருந்தேன். அதற்கு நான் எனிமா கப் பயன்படுத்தினேன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ சில வாரங்களாக நான் அந்த எனிமா கப் பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். சரி, மாற்றாக என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால், நாள்தோறும் 2 கடலை மிட்டாய்கள் சாப்பிடுகிறேன், எனக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு அவர் சொன்னார். எனிமா கப் அப்படின்னு சொன்னால் எனக்கே அவ்வளவா தெரியாமல் இருந்துச்சு. நானே வலைத்தளத்தில் போய் தேடும்போது தான் எனக்கு ஒரு பதில் கிடச்சிது. எனிமா கப் அப்படிங்கிறது ஒரு கப்பு, அதை உயரமாக மாட்டி வச்சுக்கணும், அதில் சுடுதண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். சுடுதண்ணியோ அல்லது கஷாயம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றும் அதில் நிரப்பி அதை ஆசன வாயில் மழை வரும் வாயில் வச்சு தண்ணியை உள்ளே அனுப்பிச்சா பேதியாகும், பூராமே வயிறு சுத்தமாகி வெளியில் வரும். அதுக்கு பேர் தான் எனிமா கப் அப்படிங்கிற ஒரு விடை தெரிஞ்சது. இதை இயற்கை மருத்துவ முறையில், சித்த மருத்துவ முறை, இந்த மாதிரி மருத்துவ முறையில் இதை பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் இந்த எனிமா கப்பெல்லாம் பயன்படுத்தணும். அவர்களாக கடைகளில் விற்கும், அதை வாங்கி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் அந்த தகவல் சொல்லுச்சு. இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம், விஷயத்துக்கு வருவோம்.
இந்த எனிமா கப் வந்து நான் பயன்படுத்துவதில்லை, கடலை மிட்டாய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் ஒரு அனுபவ ரீதியான ஒரு உண்மையை சொன்னார். ஆக கடலை மிட்டாய் வந்து மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான ஒரு தீர்வு, மருந்து அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம், வலியுறுத்துகிறோம். ஏன்னா அனுபவ ரீதியாகவே வந்து ஒருத்தர் சொல்லிட்டார். அதனால் நம்ம வந்து இதை உங்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுதான் அந்த பதிவு. இப்போ கடலை மிட்டாய் வந்து அது மட்டுமா அப்படின்னு கேட்டால் ஏராளமான நன்மைகளை தரக்கூடியது. கடலை மிட்டாயில் வறுத்த நிலக்கடலை பருப்பு, அப்புறம் வெள்ளைப்பாகு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்குறாங்க. அது வந்து மிக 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 நன்மை பயக்கக்கூடியது. அதில் வந்து புரோட்டீன், புரதச்சத்து இருக்குது, நன்மை தரக்கூடிய கொழுப்பு சத்து இருக்குது. அது இல்லாமல் வைட்டமின்கள் நிறையா இருக்குது. மக்னீசியம், துத்தநாகம், இரும்பு சத்து, இப்படி நிறைய சத்துக்கள்லாம் அதில் இருக்குது. ஆகையினால குழந்தைகளுக்கு மற்றும் பெரியவர்கள் கட்டாயம் கடலை மிட்டாய் சாப்பிடுவதை ஒரு வழக்கமாக கொள்ள வேண்டும். நான் என்ன செய்கிறேன் என்றால், நாள்தோறும் காலை உணவு உண்ட பிறகு ஒரு கடலை மிட்டாய், இரவு உணவு உண்ட பிறகு ஒரு கடலை மிட்டாய் உண்பதை நான் ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறேன். அது எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து மலச்சிக்கல்லாம் நமக்கு இல்லை. இதை என்னுடைய அனுபவத்திலையும் நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து உணவு உண்ட பின் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க. அது சில பேர்த்துக்கு அதுவும் நன்மை தரக்கூடியது தான். புகையில தான் போடக்கூடாது. பல இந்த பான் புறாக்கு அந்த மாதிரி பாக்குகள் போடக்கூடாது. வெற்றிலை பாக்கு போடலாம், அது தவறில்லை, அது நன்மை தரக்கூடியது. நான் என்ன செய்கிறேன் என்றால் கடலை மிட்டாய் சாப்பிடுகிறேன். ஆகையினால் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருமே கடலை மிட்டாய் சாப்பிடலாம். அதில் வந்து கொஞ்சம் நல்ல ரகமாக பார்த்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதில் எதுவும் சிக்கல் இருக்குது, சிரமங்கள் இருக்குது அப்படின்னா நீங்களே வந்து வீட்டில் கடலை மிட்டாய் செய்யலாம். அது வந்து ஒரு எளிய செயல்பாடு தான். வறுத்த நிலக்கடலை, வெல்லம், ஏலக்காய் இதை வந்து வாணலி சட்டியில் போட்டு வறுத்து அதை வந்து ஊற்றி கடலை மிட்டாய் செய்யலாம். அப்படி கடலை மிட்டாய் ஏதோ ஒரு வகையில் கடலை மிட்டாய் வந்து செய்து நீங்கள் நாள்தோறும் உங்கள் குழந்தைகளுக்கு முக்கியமாக கொடுக்க வேண்டும். அது நல்ல ஊட்டச்சத்து. பெரியவர்களும் கடலை மிட்டாய் சாப்பிடலாம். அதனால் மலச்சிக்கல் போன்ற பல சிக்கல்கள் தீரும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஆகையினால் இந்த மலச்சிக்கல் தீர்வதற்கு என்ன வழி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்தோம். ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 95 மருந்து, குறள் எண் வந்து 942, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்தே தேவையில்லைங்க. நீங்கள் முன் உண்ட உணவு செரிமானம் ஆனதுக்கு பிறகு மீண்டும் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், மருந்தெல்லாம் தேவையே இல்லை. அளவோடு எடுத்துக்கிட்டு நீங்கள் வளமோடு மகிழ்ச்சியோடு வாழலாம் அப்படின்னு ஐயன் வந்து எளிமையாக சொல்கிறாரு. அதனால் கண்டதையும் சாப்பிட்டுட்டு, முக்கியமாக அதிக காரத்தன்மை உள்ளது அதையெல்லாம் வந்து தவிர்க்கணும். குடல் தாங்காது. அப்புறம் மென்னே சாப்பிட முடியாத இறைச்சி உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கிறது, இப்போ மற்ற பழக்க வழக்கங்கள், புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது, இதையெல்லாம் வந்து தவிர்த்துட்டு நீங்கள் முன்னாடி உண்ட உணவு செரித்த பிறகு அடுத்த உணவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மருந்தெல்லாம் தேவையில்லை, சிக்கல்களும் வராது, மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான எனிமா கப், கடலை மிட்டாய் தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.